My dear friends, இன்றைக்குள்ள வாக்குத்தத்த வசனம் 1 சாமுவேல் 2:9 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார். My dear friends, இந்த வசனத்தை இங்கிலீஷில் பார்த்தோன்னா He will guard the feet of his faithful servants அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சர்வன்ட்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவங்கள குறிக்குது. ஸோ இந்த வசனத்தை பார்க்கும்போது ஒருத்தவங்களோட சாட்சி எனக்கு ஞாபகம் வருது. பிரதர் ஜவஹர் பிரபாகரன் அப்படின்ட்டு திருச்சியிலேருந்து அவங்களோட சாட்சியை சொன்னாங்க. அவங்க ஒய்ஃப் பேர் கேர்லின். அவங்களுக்கு ஒரு சன் ஒரு டாட்டர் இருக்காங்க. அண்ட் அவங்க ஒரு ப்ரைவேட் காலேஜில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே சமயத்தில் அவங்க இயேசு அழைக்கிற ஒரு ஊழியத்தில் ஜெப வீரராக வாலண்டியர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மே 2023 அவங்க கோயம்புத்தூர்லேருந்து திருச்சிக்கு காரில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பின்னாடியிலேருந்து ஒரு லாரி வந்து அவங்களோட காரை இடித்து அந்த டிவைடரில் அவங்களுடைய வண்டியை இழுத்துட்டு போயிட்டு இருந்துச்சு. ஸோ அவங்களோட வண்டிக்கு அவ்வளோ ஆபத்து ஏற்பட்டது. அந்த சூழ்நிலையில் அவங்க கண்டிப்பாக நம்ம இறந்துருவோம் அப்படின்ட்டு அவங்க பயந்து இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ கொடுமையான ஒரு சூழ்நிலையில் அவங்க போயிட்டுருந்தாங்க. ஸோ அந்த வண்டி கொஞ்சம் தூரத்துக்கு அந்த டிவைடர்லே அந்த லாரி இழுத்துட்டு போனதுனால அந்த வண்டியும் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. உடனே ஒரு 50 பேர் அந்த வண்டியை சுற்றி வந்து நின்னாங்க, உதவி செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போது அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு பர்சனையும் அந்த வண்டியிலேருந்து வெளியே இழுத்தாங்க. அப்போ அவங்க பார்க்கும்போது அந்த வண்டியில் ட்ராவல் பண்ண எல்லாருமே சேஃபாக இருந்தாங்க, ஒருத்தருக்கு கூட எதுவுமே ஆகலை அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ பெரிய ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஆண்டவர் எங்களை காப்பாற்றினார் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. இதை சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, இந்த ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு ஒரு மாதம் முன்னாடி தான் நான் இயேசு அழைக்கிறார்ல வாலண்டியர்லேருந்து அம்பாசிடர் ஆனேன். ஆண்டவர் கண்டிப்பாக நான் அவருக்கு ஊழியம் செய்கிறதுனால என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றி இருக்கிறார் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. ஸோ கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு ஒரு புதிய காரும் அவங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தார் என்று சொல்லி அவங்க சந்தோஷமாக இந்த சாட்சியை பகிர்ந்து கொண்டாங்க. எங்களுடைய வாழ்க்கையும் ஆண்டவர் காப்பாற்றினார், எங்களுடைய ஜீவனையும் ஆண்டவர் காப்பாற்றினார், எங்களுக்கு ஒரு காரியம் ஆண்டவர் கொடுத்தார் அப்படின்ட்டு சொல்லி அவங்க எழுதியிருந்தாங்க. ஸோ my dear friends, இதே போல தான் நீங்கள் ஆண்டவருக்கு உங்களுடைய நேரத்தை செலவழிக்கும் போது, அவருக்கு நீங்கள் ஊழியம் செய்யும்போது கண்டிப்பாக ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அவர் பாதுகாப்பார். ஜீசஸ் கால்ஸ்லேயும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஊழியம் செய்கிறதுக்கு. நீங்கள் ப்ரேயர் டவருக்கு வந்து நீங்கள் வாலண்டியர் பண்ணலாம், மற்றவங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. டெலிஃபோன் மூலமாக நீங்கள் வந்து ஜெபிக்கலாம், இல்லைன்னா கவுன்சிலிங் செய்து நீங்கள் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லி அவர்களுக்கு ஜெபிக்கலாம், இல்லைன்னா மீட்டிங்ஸில் உங்களுடைய தாளந்துகளை உபயோகப்படுத்தி மற்றவங்களுக்கு ஊழியம் செய்யலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜெப கோபுரத்துக்கு இன்றைக்கி நீங்கள் கால் பண்ணி எப்படி நீங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யலாம் அப்படின்ட்டு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக ஆண்டவர் இந்த வாய்ப்பை கொடுத்து ஊழியம் செய்கிறதுக்கு ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார்.
ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் நீங்கள் கொஞ்ச நேரம் இருந்தாலும் ஒரு 1 hour ஒரு 2 hours, இல்லைனா உங்கள் ஜாப் முடிச்சுட்டு வந்து கூட நீங்கள் ஊழியம் செய்யலாம். இல்லைனா உங்களுக்கு வீட்டில் நேரம் இருக்குது, என்னால் ஊழியம் செய்ய முடியும் அப்படின்னா Telephone Prayer Tower மூலமாக மற்றவங்களுக்கு நீங்கள் ஜெபிக்கலாம். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூஸ் பண்ணுங்கள். ஆண்டவர் கண்டிப்பாக உங்களை ஆசிர்வதித்து உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து உங்களை பாதுகாப்பார். ஸோ இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு இன்றைக்கு கொடுத்ததுக்காக நன்றி சொல்லி அதை பெற்றுக்கொள்வோம். ஏ சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. இன்றைக்கும் உம்முடைய பரிசுத்தவான்களின் பாதைகளை நீர் காத்துக்கொள்ளும் சுவாமி. அவர்கள் வேலைக்கு சென்றாலும் வெளியே சென்றாலும் படிக்கிற இடத்துக்கு சென்றாலும் அவர்கள் கூடவே இருந்து எந்த தீங்கும் தொடாதபடி அவர்களை காத்துக்கொள்ளும் அப்பா. இன்றைக்கு எங்கேயாவது அவர்கள் ட்ராவல் பண்ணாலும் அவர்களுடைய ட்ராவலை நீர் காத்துக்கொள்ளும் சுவாமி. பாதைகளை நீர் காத்துக்கொள்ளும் அப்பா. எந்த ஆக்சிடென்ட்டும் வராதபடி அவர்களை நீர் மூடி மறைத்து கொள்ளும் அப்பா. நீரே அவர்கள் கூடவே செல்லும் அப்பா. உம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களை காத்துக்கொள்ளும் சுவாமி. உமக்கு அவர்கள் சேவை செய்யும் போது, ஊழியம் செய்யும் போது அவர்களை ஆசிர்வதித்து அவர்களுடைய தேவைகளை சந்தியும் அப்பா. எந்த தீங்கும் அணுகாதபடி அவர்களை காத்துக்கொள்ளும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.